Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நம்ம தல அஜித் அவர்கள் இதுவரை அறுபத்தி ரெண்டு படங்கள் நடிச்சிருக்காங்க. அந்த படத்தை பற்றி சிறப்பாக பார்த்துடலாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம தல அஜித் அவர்கள் சின்ன வயசுலேருந்து நடிச்சிட்டு இருக்காப்புல. அது என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறாறு வருஷத்தில் தன்னுடைய பத்தொம்போதாவது வயசில் என் வீடு என் கணவர் அப்படிங்கிற படத்தில் ஸ்கூல் பாயாக நடிச்சிருக்கிறாப்புல. ரெண்டாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ரெண்டாவது வயசில் அமராவதி படம் மூலமாக தமிழுக்கு என்ட்ரி கொடுத்துருக்காப்புல நம்ம அஜித்குமார் அவர்கள். இந்த படத்தை செல்வா டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல, பாலபாரதி வந்து மியூசிக் பண்ணியிருக்காப்புல, சங்கவி கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல, இல்லை அர்ஜுன் அப்படிங்கிற கேரக்டர்லாம் நடிச்சிருக்காப்புல நம்ம அஜித்குமார் அவர்கள். மூணாவது படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி ரெண்டாவது வயசில் பிரேம புஸ்தகம் அப்படிங்கிற தெலுங்கு படத்தில் நடிச்சிருக்காப்லங்க. நாலாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி மூணாவது வயசில் பாசமலர்கள் அப்படிங்கிற படம் நடிச்சிருக்காப்புல. அஞ்சாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி மூணாவது வயசில் பவித்ரா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புல. இல்லை கே சுபாஷ் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல, ஏஆர் ரஹ்மான் இசையமைச்சிருக்காப்புல, கீர்த்தனா கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல, அசோக் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. ஆறாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி நாலாவது வயசில் ராஜாவின் பார்வையிலே அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புல நம்ம அஜித் அவர்கள். இந்த படத்தை வந்து இளையராஜா தான் இசையமைச்சிருக்கிறாப்புல. ஏழாவது படம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தி நாலாவது வயசில் ஆசை படம் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தை வசந்த் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல, தேவா இசையமைச்சிருக்காப்புல, சுபலட்சுமி கதாநாயகா நடிச்சிருக்காப்புல. எட்டாவது படத்தை பார்த்தலாம். எட்டாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தஞ்சாவது வயசில் வான்மதி படத்தில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை வந்து அகஸ்தியன் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல, தேவா இசையமைச்சிருக்காப்புல, சுவாதி கதாநாயகா நடிச்சிருக்காப்புல. ஒன்பதாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தஞ்சாவது வயசில் கல்லூரி வாசல் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை பவித்ரன் அப்படிங்கிற டைரக்டர் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காப்புல, தேவா இசையமைச்சிருக்காப்புல, பூஜா பட்டு தேவயானி ரெண்டு பேருமே கதாநாயகா நடிச்சிருக்காப்புல. பத்தாவது படம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தஞ்சாவது வயசில் மைனர் மாப்பிள்ளை அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் வந்து சுபஸ்ரீ கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புலங்க. பதினோராவது படத்தை பார்த்துடலாம். பதினோராவது படம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தஞ்சாவது வயசில் காதல் கோட்டை அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புல. இந்த படம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த படத்தை டைரக்டர் அகத்தியன் தான் டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. இதில் தேவா இசையமைச்சிருக்காப்புல, கதாநாயகியாக தேவயானி ஜோடி சேர்ந்திருக்காப்புலங்க. இதில் சூர்யா அப்படிங்கிற கேரக்டர்லாம் நடிச்சிருக்காப்புல. பன்னிரெண்டாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தாறாவது வயசில் நேசம் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை கே சுபாஷ் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல, தேவா இசையமைச்சிருக்காப்புல, மகேஸ்வரி கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. பதிமூணாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தாறாவது வயசில் ராசி அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புலங்க. இந்த படத்தை சிற்பி தான் இசையமைச்சிருக்காப்புல, ரம்பா கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. பதினாலாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தாறாவது வயசில் உல்லாசம் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புல. இல்லை கார்த்திக் ராஜா தான் இசையமைச்சிருக்காப்புல. இல்லை மகேஸ்வரி வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாப்புல. பதினஞ்சாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தாறாவது வயசில் பகைவன் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை தேவா தான் இசையமைச்சிருக்காப்புல. பதினாறாவது படத்தை பார்த்துடலாங்க. பதினாறாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தாறாவது வயசில் ரெட்டச்சடை வயசு அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புல. இல்லை சிவகுமார் டைரக்ஷன் பண்ணிருக்காப்புல, தேவா இசையமைச்சிருக்காப்புல, இந்த படத்தில் மந்திரா வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாப்புல. பதினேழாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தேழாவது வயசில் காதல் மன்னன் படத்தில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை சரண் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் பரத்வாஜ் இசையமைச்சிருக்காப்புல. மானு அப்படிங்கிற கதாநாயகி ஜோடி சேர்ந்திருக்காப்புல. பதினெட்டாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தெட்டாவது வயசில் அவள் வருவாளா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புல. இதில் ராஜ்கபூர் தான் க டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. எஸ் ஏ ராஜ்குமார் இசையமைச்சிருக்காப்புல. சிம்ரன் வந்து ஜோடி சேர்ந்திருக்கிறாப்புல. பத்தொன்பதாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தேழாவது வயசில் உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை விக்ரமன் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. எஸ் ஏ ராஜ்குமார் இசையமைச்சிருக்காப்புல. ரோஜா கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இதில் கெஸ்ட் ரோலாக வந்தாலும் சிறப்பாக நடிச்சிருப்பாப்புலங்க நம்ம அஜித் அவர்கள். இருபதாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தேழாவது வயசில் உயிரோடு உயிராக அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புலங்க. அடுத்து இருபத்தோராவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தெட்டு வயசில் தொடரும் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புல. இதில் ரமேஷ் கண்ணா வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இளையராஜா இசையமைச்சிருக்காப்புல. இவருக்கு அஜித்துக்கு ஜோடியாக தேவயானி கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இருபத்தி ரெண்டாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தெட்டு வயசில் உன்னை தேடி அப்படிங்கிற படத்தில் சுந்தர்சி டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. தேவா இசையமைச்சிருக்காப்புல. இல்லை மாளவிகா கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புலங்க. அதுக்கடுத்து இருபத்தி மூணாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தெட்டு வயசில் வாலி படத்தில் நடிச்சிருக்காப்புல. இல்லை எஸ் ஏ சூர்யா டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. தேவா இசையமைச்சிருக்காப்புல. சிம்ரன் வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. ஜோதிகாவும் நடிச்சிருக்காப்புலங்க. இருபத்தி நாலாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தெட்டு வயசில் ஆனந்த பூங்காற்றே அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புல. இதில் ராஜ்கபூர் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. தேவா இசையமைச்சிருக்காப்புல. மீனா மாளவிகா ரெண்டு பேருமே கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புலங்க. இருபத்தி அஞ்சாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தெட்டு வயசில் அமர்க்களம் படத்தில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை டைரக்டர் சரண் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. பரத்வாஜ் இசையமைச்சிருக்காப்புல. இல்லை ஷாலினி கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இருபத்தி ஆறாவது படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தன்னுடைய இருபத்தெட்டு வயசில் நீ வருவாயன அப்படிங்கிற படத்தில் ராஜ்குமாரன் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. எஸ் ஏ ராஜ்குமார் இசையமைச்சிருக்காப்புல. தேவயானி கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. இருபத்தி ஏழாவது படம் ரெண்டாயிரம் ஆண்டு தன்னுடைய இருபத்தொம்போதாவது வயசில் முகவரி படத்தில் நடிச்சிருக்காப்புல. இதில் வந்து துரை வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. தேவா இசையமைச்சிருக்காப்புல. ஜோதிகா கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாப்புல. இருபத்தெட்டாவது படம் ரெண்டாயிரம் ஆண்டு தன்னுடைய இருபத்தொம்போதாவது வயசில் கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் படத்தை ராஜுமோகன் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. ஏ ஆர் ரஹ்மான் இசையமைச்சிருக்காப்புல. அஜித்துக்கு ஜோடியாக தபு கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புலங்க. இருபத்தி ஒன்பதாவது படம் ரெண்டாயிரம் ஆண்டு தன்னுடைய இருபத்தொம்போதாவது வயசில் உன்னை கொடு என்னை தருவேன் அப்படிங்கிற படத்தை நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை எஸ் ஏ ராஜ்குமார் தான் இசையமைச்சிருக்காப்புல. சிம்ரன் கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாப்புல. முப்பதாவது படம் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தன்னுடைய முப்பதாவது வயசில் தீனா படம் பண்ணியிருக்காப்புலங்க. இந்த படத்தை ஏஆர் முருகதாஸ் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இது யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்காப்புல. லைலா கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாப்புல. முப்பத்தி ஓராவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தன்னுடைய முப்பதாவது வயசில் செட்டிஷன் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை தேவா இசையமைச்சிருக்காப்புல. இல்லை மீனா கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புலங்க. முப்பத்தி ரெண்டாவது படம் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தன்னுடைய முப்பதாவது வயசில் பூவெல்லாம் உன்வாசம் அப்படிங்கிற படத்தை எழில் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. வித்யாசாகர் இசையமைச்சிருக்காப்புல. ஜோதிகா கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாப்புல. முப்பத்தி மூணாவது படம் ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு தன்னுடைய முப்பதாவது வயசில் அசோகா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புல. இல்லை கெஸ்ட் ரோலாக தான் பண்ணியிருக்காப்புல.
முப்பத்தி நாலாவது படம் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தோராவது வயசில் ரெட் அப்படிங்கிற படத்தில் சிங்கம்புலி டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. தேவா இசையமைச்சிருக்காப்புல. முப்பத்தி அஞ்சாவது படம் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தோராவது வயசில் ராஜா அப்படிங்கிற படத்தில் எழில் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. எஸ் ஏ ராஜ்குமார் இசையமைச்சிருக்காப்புல. ஜோதிகா கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாப்புல. முப்பத்தி ஆறாவது படம் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஓராவது வயசில் villan படத்தில் கே எஸ் ரவிக்குமார் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. வித்யாசாகர் இசையமைச்சிருக்காப்புல. மீனா கிரண் வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாப்புல. முப்பத்தி ஏழாவது படம் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ரெண்டாவது வயசில் என்னை தாலாட்ட வருவாளா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புல. இதில் கே எஸ் ரவீந்திரன் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. அசோகா அப்படிங்கிற மியூசிக் டைரக்டர் மியூசிக் பண்ணியிருக்காப்புல. இதில் சுமி அப்படிங்கிற கதாநாயகி நடிச்சிருக்கிறாப்புல. முப்பத்தி எட்டாவது படம் ரெண்டாயிரத்தி மூணாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ரெண்டாவது வயசில் ஆஞ்சநேயா படத்தில் நடிச்சிருக்காப்புல. இதில் மகாராஜன் அப்படிங்கிற டேரக்டர் டைரக்ட் பண்ணியிருக்காப்புல. மணி சர்மா இசையமைச்சிருக்காப்புல. ஜாஸ்மின் வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாப்புல. முப்பத்தி ஒன்பதாவது படம் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி மூணாவது வயசில் ஜனா அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தில் தீனா வந்து இசையமைச்சிருக்காப்புல. இதில் வந்து ஸ்னேகா கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாப்புல. நாற்பதாவது படம் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி மூணாவது வயசில் அட்டகாசம் படத்தில் அட்டகாசமாக நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை டேரக்டர் சரண் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இதில் பரத்வாஜ் இசையமைச்சிருக்காப்புல. பூஜா வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாப்புல. நாற்பத்தி நாலாவது படம் ரெண்டாயிரத்தி அஞ்சாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி நாலாவது வயசில் ஜி படத்தை லிங்குசாமி டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. வித்யாசாகர் இசையமைச்சிருக்காப்புல. இல்லை திரிஷா வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாப்புல. நாற்பத்தி ரெண்டாவது படம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தஞ்சாவது வயசில் பரமசிவம் அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை பி வாசு வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. வித்யாசாகர் இசையமைச்சிருக்காப்புல. லைலா கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாப்புல. நாற்பத்தி மூணாவது படம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தஞ்சாவது வயசில் திருப்பதி அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கிறாப்புல. இந்த படத்தை பேரரசு டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. பரத்வாஜ் இசையமைச்சிருக்காப்புல. இதுக்கு சதா வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாப்புல. அஜித்தினுடைய நாற்பத்தி நாலாவது படம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தஞ்சாவது வயசில் வரலாறு படம் தாங்க. இந்த படத்தை கே எஸ் ரவிக்குமார் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. ஏஆர் ரஹ்மான் இசையமைச்சிருக்காப்புல. இல்லை அஷின் வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாப்புல. நாற்பத்தி அஞ்சாவது படம் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஆறாவது வயசில் ஆழ்வார் படத்தில் நடிச்சிருக்காப்புல. இந்த படத்தை செல்லா வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இல்லை ஸ்ரீகாந்த் தேவா இசையமைச்சிருக்காப்புல. அஷின் வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. நாற்பத்தி ஆறாவது படம் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஆறாவது வயசில் கிரீடம் படம் தாங்க. இந்த படத்தை ஏஎல் விஜயன் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. ஜி வி பிரகாஷ் இசையமைச்சிருக்காப்புல. இதில் திரிஷா வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாப்புல. அஜித்தினுடைய நாற்பத்தி ஏழாவது படத்தை பார்த்தலாம். ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தாறாவது வயசில் பில்லா படம் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தை விஷ்ணுவர்தன் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்காப்புல. நயன்தாரா கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. அதுக்கடுத்து அஜித்தினுடைய நாற்பத்தெட்டாவது படம் ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தி ஏழாவது வயசில் ஏகன் படம் தாங்க. ஏ படத்தை ராஜு சுந்தரம் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இந்த படத்தில் யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்காப்புல. நயன்தாரா தான் கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாப்புல. நாற்பத்தி ஒன்பதாவது படம் ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு தன்னுடைய முப்பத்தொன்பதாவது வயசில் அசல் தாங்க. இந்த படத்தில் வந்து சரண் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. பரத்வாஜ் இசையமைச்சிருக்காப்புல. பாவனா கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாப்புல.
தன்னுடைய ஐம்பதாவது படம் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு தன்னுடைய நாற்பதாவது வயசில் மங்காத்தா தாங்க. இந்த வெங்கட் பிரபு டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்காப்புல. இந்த படத்தில் திரிஷா தான் கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாப்புல. அஜித்தினுடைய ஐம்பத்தோராவது படம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தோராவது வயசில் பில்லா டூ தாங்க. இந்த படத்தில் வந்து யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்கிறாப்புல. ஐம்பத்தி ரெண்டாவது படம் ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தோராவது வயசில் இங்கிலீஷ் வெங்கிலீஷ் அப்படிங்கிற படத்தில் கெஸ்ட் ரோலாக பண்ணியிருக்கிறாப்புல. ஐம்பத்தி மூணாவது படம் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தி ரெண்டாவது வயசில் ஆரம்பம் படம் தாங்க. இந்த படத்தை வந்து விஷ்ணுவர்தன் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்காப்புல. இல்லை நயன்தாரா கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாப்புல. ஐம்பத்தி நாலாவது படம் ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தி மூணாவது வயசில் வீரம் படம் தாங்க. இந்த படத்தை டேரக்டர் சிவா தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. தேவி ஸ்ரீ பிரசாத் இசையமைச்சிருக்காப்புல. இல்லை தமனா கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாப்புல. அஜித்தினுடைய ஐம்பத்தி அஞ்சாவது படம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தி நாலாவது வயசில் என்னை அறிந்தால் படம் தாங்க. இந்த படத்தை கௌதம் வாசுதேவ மேனன் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. ஹாரிஸ் ஜெயராஜ் இசையமைச்சிருக்காப்புல. இதுலேயும் திரிஷா தான் நடிச்சிருக்காப்புலங்க. தன்னுடைய ஐம்பத்தி ஆறாவது படம் ரெண்டாயிரத்தி பதினஞ்சாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தி நாலாவது வயசில் வேதாளம் தாங்க. இந்த படத்தை வந்து டைரக்டர் சிவா தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. அனிருத் இசையமைச்சிருக்காப்புல. இல்லை ஸ்ருதி ஹாசன் கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாப்புல. தன்னுடைய ஐம்பத்தி ஏழாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தி ஆறாவது வயசில் விவேகம் படம் தாங்க. இந்த படத்தை வந்து டைரக்டர் சிவா தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. அனிருத் இசையமைச்சிருக்காப்புல. இல்லை காஜல் அகர்வால் வந்து கதாநாயகியாக ஜோடி சேர்ந்திருக்கிறாப்புல. அஜித்தினுடைய ஐம்பத்தி எட்டாவது படம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தெட்டாவது வயசில் விஸ்வாசம் தாங்க. இந்த படத்தையும் டைரக்டர் சிவா தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இல்லை டி இமான் இசையமைச்சிருக்காப்புல. இல்லை நயன்தாரா கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாப்புல. அஜித்தினுடைய ஐம்பத்தி ஒம்போதாவது படம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாம் ஆண்டு தன்னுடைய நாற்பத்தெட்டு வயசில் நேர்கொண்ட பார்வை தாங்க. இந்த படத்தை வினோத் வந்து டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்காப்புல. அஜித்துக்கு ஜோடியாக வித்யா பாலன் வந்து கதாநாயகியாக நடிச்சிருக்கிறாப்புல. அஜித்தினுடைய அறுபதாவது படம் ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு தன்னுடைய ஐம்பத்தோராவது வயசில் வலிமை தாங்க. இந்த படத்தையும் ஹச் வினோத் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. இல்லை யுவன் சங்கர் ராஜா இசையமைச்சிருக்காப்புல. இந்த படத்தில் வந்து அர்ஜுன் குமார் அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புலங்க. அஜித்துடைய அறுபத்தோராவது படம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தன்னுடைய ஐம்பத்தி ரெண்டு வயசில் துணிவு படம் தாங்க. இந்த படத்தையும் வினோத் தான் டைரக்ஷன் பண்ணியிருக்காப்புல. ஜிப்ரான் இசையமைச்சிருக்காப்புல. மஞ்சுவாரி கதாநாயகியாக நடிச்சிருக்காப்புல. அஜித்தினுடைய அறுபத்தி ரெண்டாவது படம் ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தன்னுடைய ஐம்பத்தி மூணாவது வயசில் விடாமுயற்சி தாங்க. இன்னும் இந்த படம் ரிலீஸ் ஆகலைங்க. இந்த படம் எப்படியும் இந்த வருஷம் ரிலீஸ் ஆயிரும்னு நினைக்கிறேன். இதில் திரிசா கதாநாயகி அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. யார் நடிக்கிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்தே பார்க்கும். மொத்தம் பார்த்தீங்கன்னா இதுவரை தல அஜித் அவர்கள் அறுபத்தி ரெண்டு படங்கள் நடிச்சிருக்கிறாப்புல. அதில் அறுபத்தோரு படம் ரிலீஸ் ஆயிருக்கு. இன்னும் லாஸ்ட்டு விடாமுயற்சி மட்டும் ரிலீஸ் ஆக வேண்டியது இருக்குது. இன்னும் நிறைய படங்கள் நடிக்கணும், நிறைய வீடியோ நம்ம போடணும் அப்படிங்கிறத ஆண்டவனிடம் வேண்டிக்கிட்டோம். ஓகே, இதே போல் cinema தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema subscribe பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.